السلام عليكم ورحمة الله تعالى وبركاته بسم الله الرحمن الرحيم أن عائشة رضي الله تعالى عنها عن النبي صلى الله عليه وسلم قال إن الرفق لا يكون في شيء إلا زانه ولا ينزع من شيء إلا شانه رواه مسلم أن عائشة رضي الله تعالى عنها أبرغل أريوبة شيرار நளினம் இருக்கிறதே எந்த ஒன்றிலே இருந்தாலும் அந்த ஒன்றை அலங்கரிக்க செய்யும் நளினம் என்பது இல்லாமல் போய்விட்டால் மெல்லினம் என்பது இல்லாமல் போய்விட்டால் எந்த ஒன்றையும் அதை அசிங்கப்படுத்திவிடும் என்று நபிகள் நாயகம் செல்லல்லாஹ் ஒலைவு செல்ல அவர்கள் நவின்றார் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ரிஃப்கை கடைபிடிக்க வேண்டும் ரிஃப்கு என்றால் நளினமாக நடந்து கொள்வது மென்மையாக நடந்து கொள்வது சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்வது சாணக்கியத்தோடு நடந்து கொள்வது இதற்குத்தான் என்பார் இதற்கு மற்றும் ஒரு வார்த்தை ஹில்மு என்று இருக்கிறது சபர் என்றாலும் பொறுமைதான் சகிப்புத்தான் ஹில்மு என்றாலும் பொறுமைதான் சகிப்புத்தான் ஆனால் இரண்டுக்கும் இடையிலே வித்தியாசம் இருக்கிறது சபரை விட ஹில்மு என்பது அது கொஞ்சம் உயர்வான ஒரு விஷயமாக இருக்கிறது ஒரு மனுஷன் இயற்கையாக அவனுக்கு ஏற்படக்கூடிய அந்த கோபத்திலிருந்து தன்னுடைய மனசை கட்டுப்படுத்திக் கொள்வது தன்னுடைய இயல்பை சீர் செய்து கொள்வது தடாரடியாக நடப்பதில்லை ஆக்கிரஷத்தோடு நடப்பதில்லை அதற்குத்தான் ஹில்மு என்பார்கள் ஹில்முக்குள் சபர் இருக்கிறது மட்டுமல்ல நிதானம் இருக்கும் அமைதி இருக்கும் கம்பீரம் இருக்கும் கோபப்பட அவனுக்கு வாய்ப்பு இருக்கும் சக்தி இருக்கும் இருந்தபோதும் கூட கோபப்பட வேண்டிய நிலையிலேயும் கூட கோவப்படாமல் இருக்கிறது அறிவுபூர்வமாக நடந்து கொள்வது அதுதான் ஹில்மு என்பார்கள் ஹில்மு என்றால் அறிவுபூர்வமாக நடந்து கொள்வது இந்த நேரத்தில் பலரும் உணர்ச்சி வசப்பட்டு பேசிக்கொண்டிருக்கிறார்கள் கோபப்பட்டு பேசி கொண்டிருக்கிறார்கள் அவர்களைப் போல் நாமும் கோபப்பட்டு விடக்கூடாது உணர்ச்சி வசப்பட்டு விடக்கூடாது நிலைமை மிகவும் சீரியஸாக ஆகிவிடும் விளைவு மோசமாக ஆகிவிடும் என்பதை நன்கு ஊகித்து அறிந்து பொறுமையை மேற்கொள்வது அதற்கு தான் ஹில்மி என்பார் ஹில்மில அநாத் என்கின்ற அந்த நிதானம் இருக்கும் அமைதி இருக்கும் அது நம்முடைய அழகை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கும் இந்த நேரத்திலையும் கூட இந்த மனிதன் கோவப்படாமட்டிருக்கிறானே ஆத்திரப்படாமட்டிருக்கிறானே உணர்ச்சி இருக்கிறானே என்று மக்கள் வியக்கும் அளவுக்கு இருக்கும் ஒரு பேருந்தில் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறோம் ஒரு பேசஞ்சர் கண்டக்டரை வசைப்பாடுகிறார் கண்டக்டர் அமைதியாக இருக்கிறார் ஒன்றுமே பேசவில்லை ஒரு விஷயம் அந்த விஷயம் விவாத பொருளாக மாறியிருக்கிறது சற்று நேரமானது யார் வசைப்பாடினாரோ அவரை சுற்றி உள்ளவர்கள் அவரை வசைப்பாட ஆரம்பித்து விட்டார் இவ்வளவு பேசுகிறார் அவர் வாய் திறக்கவே இல்லை கண்டக்டர் வாய் திறக்கவே இல்லை பேசிக்கொண்டே இருக்கிறாயே உன்னை தூக்கி பஸ்ல வந்து வீசி விடும் வெளியே வீசி விடுவோம் வியாபாரத்தில் வைத்துக்கொண்டு என்று நாலு பேர் அவரை வசைப்பாட அவர் அமைதியாக ஆகிறார் அங்கே அந்த கண்டக்டருடைய அந்த சாணக்கியத்தை பார்க்கிறோம் அந்த பொறுமையை பார்க்கிறோம் நாம் பொறுமை செய்கிற போது நமக்கு நாலு பேருடைய உதவி கிடைக்கும் என்பதை விட அல்லாஹுடைய உதவி கிடைக்கும் இழுமிலே அப்படிப்பட்ட ஒரு தன்மை இருக்கிறது இவன் அப்பாஸ் சரதி அல்லாஹுமாருடைய அறிவிப்பு மிகவும் பிரபல்யமான ஒரு அறிவிப்பு அஷர்ஜி என்கின்ற ஒரு தலைவர் பெருமானார் சுலேக்கரும் சல்லாஹலை அவர்களை காண வந்தபோது உம்மிடத்தில் இரண்டு நற்குணங்கள் இருக்கின்றன அல்லாஹும் அல்லாஹ்வுடைய துளு அந்த நற்குணங்களை நேசிக்கிறார்கள் விரும்புகிறார்கள் நம்பர் ஒன்று ஹில்மு உம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சகிப்பத்தன்மை பொறுமை அமைதி நம்பர் ரெண்டு வல்ல அனாத்து நிதானம் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் நம்மிடத்திலே அந்த குணங்கள் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும் குடும்பத்திலே சில சமயங்களில் நாம் கோவப்படுகிற ஒரு சூழ்நிலை ஏற்படும் மக்கள் மத்தியில கோவப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் வியாபாரத்திலே தொழிலே நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிற போது நம்மை புண்படுத்து புண்படுத்துகின்ற முறையிலே வேதனைப்படுத்துகின்ற முறையிலே ஒரு சில பேர் தேவையில்லாமல் பேசுவார்கள் அனாவசியமாக பேசுவார்கள் அந்த நேரத்தில் தான் நாம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் சைப்புத்தன்மையை கடைபிடிக்க வேண்டும் அவர்களுடைய அந்த பேச்சையெல்லாம் கேட்டுவிட்டு நீ சொல்வது உண்மை என்ன நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் என்று நாம் பொறுமையாக சொன்னோம் என்றால் பின்பு அவர் கேட்டுக்கொள்வார் கோபத்துக்கு கோபம் தீர்வாக ஆக முடியாது ஆத்திரத்திற்கு ஆத்திரம் தீர்வாக ஆக முடியாது அந்த ஹில்மை கடைபிடிக்கும்படி நம்முடைய மார்க்கத்திலே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது அடிக்கடி நாம் பேசுகின்ற ஒரு நிகழ்ச்சி தான் அனுசரில்லான் இல்லாமவர்கள் அறிவிக்கின்ற ஒரு நிகழ்ச்சி கூறுகிறார்கள் நபிகள் அவர்களோடு மதினா மதீனாவிலே ஒரு தெருவிலே சென்று கொண்டிருந்தேன் சென்று கொண்டிருக்கிற போது பின்னாடி ஒரு ஆராபி நபி சொல்லாஸ் அவர்களுக்கு பின்னால் வந்து நபி அவர்கள் ஒரு சால் அணிந்திருந்தார்கள் வேகமாக பிடித்து இழுத்தார் எந்த அளவுக்கு இழுத்தார் என்றால் அவர் இழுத்த இழுவையிலே

இவ்வாறு ஒரு இழு விட்டு வேகமாக நாலு பேருக்கு மத்தியில் தெருவில் வைத்து நடக்கிறது நம்மை ஒருவர் அப்படி இழுத்தால் நம்ம அதை பொறுத்து கொண்டிருப்போமா சென்று கொண்டிருக்கிற போது அவர் பெருமானரை பார்த்து பேசுகிறார் யா முகம்மத் முரலீமின் மாரில்லாகி அல்லது இந்த கடத்துல பைத்துள் மாற்று இருக்கிறது அதில் ஒரு தொகை எனக்கு தா தாரும் என்று அவர் கேட்கிறார் சாதாரணமாக கேட்கலாம் எனக்கு கஷ்டமா இருக்கிறது உதவி தேவைப்படுகிறது வைத்திருமாரிலிருந்து ஏதேனும் உதவி செய்யலாமே என்று கேட்கலாம் ஆனால் அவர் என்ன செய்கிறார் ஒரு கிராமவாசி ஒரு காட்டரபி என்பார்கள் அவர் அவருடைய குணத்தை காண்பிக்கிறார் பல்தப்பத்தை இலை நபி அவர்கள் திரும்பினார்கள் வகிக்க சிரித்தார்கள் என்று வருகிறது இது நேர்மாறான ஒரு விஷயம் கோபப்படாமல் இருப்பது வேறு விஷயம் சிரிப்பது வேறு விஷயம் அந்த நேரத்திலையும் பெருமானாருடைய இருந்து சிரிப்பு வருகிறது என்றால் அது மிகவும் வேகத்தக்க ஒரு விஷயம் சொல்லிவிட்டு சும்மா அமரலகோ அத்தாயின் நண்பர்களிடத்திலே சொன்னார்கள் பைத்திரமாக இந்த நண்பருக்கு ஏதாவது உதவி செய்கிறது என்று சொன்னார்கள் சற்று யோசித்து பார்க்கிறோம் கோபப்படுகிற நேரத்திலையும் கூட ஆத்திரப்பட வேண்டிய நேரத்திலையும் கூட பெருமானார் ரசூலே அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதையே நாம் பார்க்கிறோம் இன்னும் பிரபல்யமான சம்பவம் தான் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு சம் பள்ளிவாசிலேயே ஒருவர் வந்து ஒரு ஆராவி வந்து மூத்திரம் கழி சீர் சிறுநீர் கழிக்கிறார் நண்பர்கள் தடுக்கப் போகிறார்கள் நண்பர்களை தடுத்து விடுகிறார்கள் நபிகள் நாம் அமைதியாக இருங்கள் அவர் முழுமையாக சிநீர் கழித்து முடிக்கட்டும் பின்பு அந்த நண்பரை அழைத்து அந்த நண்பருக்கு நல்லுபதேசம் செய்கிறார்கள் அன்பரே நண்பரே இது அல்லாஹுடைய பள்ளிவாசல் பாத்ரூம் போவதற்கு சிநீர் கழிப்பதற்கு என்ற இடங்கள் இருக்கின்றன நீங்கள் பள்ளிவாசல்லே ஒரு பகுதியில் வந்து நீங்கள் சின்னீர் கழிக்கிறீர்களே என்று சொன்ன நாயகம் ஒரு பக்கெட் தண்ணீர் கொண்டு வர சொல்லி அந்த இடத்துல ஊத்த மண்ணுக்குள் அந்த மூத்திரம் சென்று விடுகிறது நண்பர்களை பார்த்து சொன்னார்கள் நீங்கள் மக்களுக்கு சிரமம் தருவதற்காக வேண்டிய அனுப்பப்படவில்லை மக்களை நீங்கள் மென்மையாக கையாள வேண்டும் நளினமாக கையாள வேண்டும் என்று நண்பர்களை பார்த்து சொன்ன அந்த நிகழ்ச்சி மிக பிரபலியமான நிகழ்ச்சி அந்த ஆறாம்பிக்கு இது ஆச்சரியமாகிவிட்டது அவர் தம்முடைய கௌமடத்திலே சென்று சொன்னார் இப்படி ஒரு நல்ல மனிதரை நான் பார்த்தேன் கோபப்பட வேண்டிய சந்தர்ப்பத்திலே மிக பொறுமையான முறையில் அமைதியாக பேசுகிற ஒரு நண்பரை பார்த்தேன் வாருங்கள் எல்லோரும் இஸ்ராத்து ஏற்கலாம் என்று ஒரு கூட்டமே வந்து இஸ்ராத்து ஏற்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியை அடிப்படையாக வைத்து அருமை சகோதரர்களே பெரியவர்களே முருமன் ஹத்தாப் ரதி அல்லான் அவர்கள் கூறுகிறார்கள் த அல்லமுல் இல்மை இல்மை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் மத்த அல்லமோ இல்மி அசக்கியனா இல்முக்கு நீங்கள் கற்க வேண்டிய விஷயம் அசக்கியனா அமைதி உள்ள ஹில்ம பொறுமை இல்மிலே நாலு பல விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம் அந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் அமைதி இருக்க வேண்டும் பொறுமை இருக்க வேண்டும் சைப்புத்தன்மை இருக்க வேண்டும் முருகுனு கத்தா பிரதி இல்லான்னு அவர்கள் கூறுகிறார்கள் அழிகுணு அபிதாலி பிரதி அவர்கள் கூறுகிறார்கள் லைசல் ஹையரு ஐ அக்ஸ்ர மாலுக்க வடதுக்க செல்வம் அதிகமாக இருப்பது பிள்ளைகள் அதிகமாக இருப்பது அதில் தான் உனக்கு ஹயிர் இருக்கிறது என்று நீ விளங்காத வளாக்கின்னல் ஹயிர் உனக்கு எதில் கயிறு இருக்கிறது நன்மை இருக்கிறது என்று கேட்டால் இல்முக்க இல்மு அதிகரிக்க வேண்டும் ஹில்முக்க ஹில்மு மேம்பட வேண்டும் என்று சொன்னார் எந்த ஹில்மை பற்றி எந்த பொறுமையை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோமோ அந்த பொறுமை மேம்பட வேண்டும் என்கிறார்கள் சொல்வது யார் நாபி தாரிபி இன்றைய காலகட்டத்திலே இது கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் கோபப்படுகின்ற காலகட்டங்கள்லாம் வரும் அந்த காலகட்டங்களில் கோபம் நாம் எல்லோரும் போல நாம் கோபப்படாமல் அமைதியாக இருந்து அமைதிப்படுத்தி நாம் கோபப்படாமல் நமக்கு எதிராகவே சில சொற்கள் தீ தீ போல வீசப்படும் அந்த நேரத்திலும் கூட நாம் பொறுமையாக இருந்து அதை நாம் சமாளிக்க வேண்டும் இன்னும் பிரபலியாமல் சம்பவம் தான் அபுபக்ர அவர்களை அவர்கள் பெருமானாரோடு அமர்ந்திருக்கிறார்கள் ஒருவர் வருகிறார் அபுபக்ர சித்திகர் அல்லான் அவர்களை கண்ணா பின்னா என்று இயசுகிறார் சம்பந்தமே இல்லாமல் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி ஏசுகிறார் முதல் முறையாக அமைதியாக இருந்தார்கள் சித்திகர் சித்திகர்லான் அவர்கள் மறுபடியும் அவர் ஏச ஆரம்பித்து அபுபக்கர் அல்லானுடைய அந்த இதயத்தை காயப்படுத்தினார் பொறுமையாக இருந்தார்கள் மூன்றாம் முறையாகவும் பேச ஆரம்பித்தார் அந்த மனிதர் திட்ட ஆரம்பிக்கிறார் அபுபக்கர் சித்திக்கிறது இல்லாம திட்ட ஆரம்பிக்கிறார் அப்போது அபுபக்கர் தயாரானார்கள் எதற்கு தயாராகிறார் இவருக்கு பதிலீடு கொடுக்க வேண்டும் என்று தயாராகிறார் பெருமானார் அங்கே இருக்கிறார்கள் இவ்வளவு பேசுகிறான் இல்லாததையும் பொல்லாததையும் நம் மீது அவதூறை அள்ளி வீசுகிறானே உடனே பதில் சொல்ல தயாராகிறார்கள் அதுல அபுபக்கர் சித்திக்கிறது அவர்கள் பதில் சொல்ல பாதாகு சாரிசத்தன் சத்தன் பன்பசரன் நப்சி அபுபக்கர் பெருமானார் ரசூலே கருமி சாமி எழுந்து விட்டார் எழுந்து புறப்பட்டு விட்டார் இவ்வளவு நேரம் கூடவே இருந்தவர்கள் அந்த மனிதர் வசை போது அபுபக்ர சித்திகளான அவர்கள் அமைதியாக இருக்கிற போது இதுவரையும் பெருமானார் உடன் இருந்தவர்கள் கிளம்பினார்கள் அபுபக்ர சித்திகளானவர்களுக்கு அதிர்ச்சியாக ஆகிவிட்டது பின்னாலேயே போகிறார்கள் யார சொல்லா ஔசப்த மின்னி என் மீது உங்களுக்கு கோபம் வந்து விட்டதா யார சொல்லலா கோபத்தினால் நீங்கள் புறப்பட்டு போகிறீர்களா அப்போது நாயகம் நான் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் நசல மலக்கும் என சமாய் யு கல்லி பிமா காலக்க யு கத்தி முகு பிமா காலக்க எருத்தானுங்க அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்பி வைத்தான் அந்த மனிதர் உண்மை வசைப்பாடுகிற போது இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லுகிற போது அவர் அவருக்கு பதில் கொடுத்து கொண்டிருந்தார் பொய்யாக்கி கொண்டிருந்தார் இவர் பேசுவதெல்லாம் பொய் இவர் பேசுவதெல்லாம் பொய் அபுபக்கர் நியாயமானவர் என்று அவர் மலக்கினுடைய அந்த குரல் நமக்கு கேட்கவில்லையே தவிர அல்லாது ஒரு மலக்கை அனுப்பி வைத்து விட்டான் அவர் மறுப்பு கொடுத்து கொண்டிருந்தார் பதிலடி தந்து கொண்டிருந்தார் எப்போது நீ பதில் சொல்ல தயாரானாயோ நீங்கள் பதில் சொல்ல தயாரானுகிறீர்களோ மலக்கு புறப்பட்டு விட்டார் வேலை சென்று விட்டார் விண்ணை நோக்கி சென்று விட்டார் சைத்தான் வந்து விட்டான் இனி நீங்கள் கோவப்பட ஆரம்பித்து விட்டால் சைத்தான் தலையில உட்காந்துருவான் கோவப்பட்டுட்டே இருக்க வேண்டியதுதான் சைத்தான் இருக்கிற இடத்துல எனக்கு என்ன வேலை புறப்பட்டேன்டாங்க நீங்கள் கோபப்பட ஆரம்பிச்சிங்கன்னாக்கா யாரும் வந்துடுறான் சைத்தான் வந்துடுறான் சைத்தான் இருக்க இடத்துல எனக்கு வேலை இல்லை புறப்பட்டேன்றாங்க இதே போலதான் நன்கு கவனிக்க வேண்டும் நமக்கு எதிராக யாராவது வசை பாடினால் ஏசி பேசினால் இல்லாததையும் பொல்லாததையும் சொன் சொன்னால் இந்த நிகழ்ச்சி நம் நினைவுக்கு வர வேண்டும் நி நிழலாட வேண்டும் கண்டிப்பாக மலக்குமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்து அந்த மலக்குமார்கள் மூலமாக அவனுக்கு பதில் தந்து கொண்டிருப்பான் நாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அவனுடைய விளைவு அவருக்கு ஏற்படத்தான் செய்யும் நாம் சற்று பொறுமையை மேற்கொண்டோம் என்றால் அதற்கு பின்னால் உண்டாகிற நன்மைகள் இருக்கிறதே பின்னால் ஏற்படுகிற நல்ல விளைவுகள் இருக்கிறதே அது அபாரம் அபாரமாக இருக்கும் என்பதை விளங்கி வாழ்வோமாக அல்லாஹ் நல்லர் புரிவானாக வாகதாவான் அடர்ந்துள்ளாக